தினத்தந்தி TNPSC Group 4 தேர்வு பொதுத்தமிழ் இலக்கியம் கொஸ்டின்ஸ். திருக்குறளை பூர்த்தி செய்க. இடிக்குந் துணையாரை ஆள்வாரை யாரே? ஆன்சர் ஆப்ஷன் பி, கெடுக்கும் தகைமையவர். இதுக்கு பொருள் பார்த்தோம்னா, கடிந்து அறிவுரை கூறவல்ல பெரியாரின் துணை கொண்டு நடப்பவரை கெடுக்கும் ஆற்றல் உள்ளவர் எவர் இருக்கின்றார்? இதான் இந்த குறளுக்கு பொருள். பொறுத்துக. அறிவு பேதையார் சொல் நோன்றல். செறிவு கூறியது மறாமை. நிறை மறை பிறர் அறியாமை. முறை கண்ணோடாது உயிர் வௌவல். பொறை போற்றாரை பொறுத்தல். Answer option C. Nandi கலம்பக காலம். நந்தி கலம்பகம் மூன்றாம் நந்திவர்மனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் தான் நந்தி கலம்பகம். இதோட காலம் வந்து கிபி 9ஆம் நூற்றாண்டு. தமிழ் மொழிக்கு இலியட்டும் இதுவே ஒடிசியும் இதுவே என ஜியு போப் பாராட்டிய நூல். Answer option A, Seevaka Chintamani. Seevaka சிந்தாமணியோட வேறு பெயர்கள் மணநூல், முக்தி நூல், காமநூல். இதோட ஆசிரியர் வந்து திருத்தக்க தேவர். இது எழுதப்பட்ட பாவகை விருத்தப்பா. சீவக சிந்தாமணி 13 இலம்பகங்களையும் 3145 பாடல்களையும் கொண்டது. பொறுத்துக. செல்வத்து பயனை ஈதல். செல்வத்து பயனை ஈதல் அப்படின்னா தன் செல்வத்தை வந்து பிறருடன் பகிர்ந்து கொள்வது தான் வந்து செல்வத்தை பெற்றதோட பயன். இந்த வரிகள் வந்து புறநானூரில் இடம்பெற்றிருக்கு. எழுதினவர் வந்து நக்கீரனார். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து குறுந்தொகை. எழுதினவர் தேவகுலத்தார். நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று. இது வந்து நற்றிணை பாடல் வரிகள். எழுதினவர் வந்து மிளைக்கிழார் நல்வேட்டனார். அதான் இந்த வரிகளுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தோம்னா, அரசால சிறப்பு செய்ய பெறுதலும் யானை, தேர், குதிரை போன்ற ஊர்திகளில் அரசர் முன்னிலையிலும் விரைந்து செல்லுதல் வந்து சிறப்பு கிடையாது. செல்வ சிறப்பு அப்படிங்கிறது அவங்களோட முன்வினை பயன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய. இது ஒரு புறநானூற்று பாடல் வரிகள். இதை எழுதினவர் கண்ணகனார். அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே என கூறியவர். இந்த பாடல் வரிகளுக்கு பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, குகன் வந்து ராமனுக்கு தேனும் மீனும் வந்து உண்ண கொண்டுட்டு வர்றாரு. அப்போ வந்து ராமன் சொல்கிறாரு, உள்ளத்தில் காதலோடு எதை கொடுத்தாலும் அது அமிர்தம் தானே. அதுதான் வந்து இந்த வரிகளுக்கு வந்து பொருள். இதை சொல்கிறவர் வந்து ராமன்.
பொறுத்துக. நூல் நூலாசிரியர். காவடி சிந்து அண்ணாமலையார். விக்கிரம சோழன் உலா ஒட்டக்கூத்தர். முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபரர். திருச்செந்திற் கலம்பகம் சுவாமிநாத தேசிகர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அஷ்டபிரபந்தம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 8 சிற்றிலக்கியங்கள். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தான் வந்து இந்த அஷ்ட பிரபந்தங்களை வந்து இயற்றியிருப்பார். அஷ்ட பிரபந்தங்கள்னா 8 சிற்றிலக்கியங்கள். அது என்னென்னு பார்த்தோம்னா திருவரங்க தந்தாதி, திருவரங்கத்து மாலை, திருவரங்க கலம்பகம், திருவேங்கட மாலை, திருவேங்கட தந்தாதி, அழகர் அந்தாதி, ஸ்ரீரங்க நாயகர் ஊசல், 108 திருப்பதி அந்தாதி. இந்த 8 சிற்றிலக்கியங்களில் 4 அந்தாதி நூல்கள், கலம்பகம் 1, ஊசல் 2, மாலை 1. திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 53. திருவள்ளுவ மாலை வந்து திருக்குறளோட பெருமைகளையும் திருவள்ளுவரோட பெருமைகளையும் புகழ்ந்து எழுதப்பட்ட பாடல்களோட தொகுப்பு தான் வந்து திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலையில் 55 பாடல்கள் இருக்குது. இதை பாடினவங்க 53. இன்றமிழ் இயேசுநாதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option A Thirugnana Sambandar. சைவ திருமுறைகளில் முதல் 3 திருமுறைகளை பாடினவர் திருஞான சம்பந்தர். இவரோட இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை. சமயக்குறவர் நால்வரில் இவர் முதலாவதாக வைத்து குறிப்பிடப்படுபவர். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்னும் ஔவையாரின் வரிகள் எந்நூலில் இடம்பெற்றுள்ளன? Option C Moothurai. இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, செல்வ நிலையிலும் வாழ்க்கை முறையிலும் உயர்ந்த நிலையில் வந்து மன்னன் இருந்தாலும் அவன் நாட்டில் மட்டும்தான் அவனுக்கு பெருமை உண்டு. ஆனால் கல்வி உடையவனுக்கு சென்ற இடமெல்லாம் வந்து பெருமை வந்து சேரும். இதான் வந்து இந்த பாடலை வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. இது எழுதினவர் வந்து ஔவையார். மூதுரை என்ற சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். இந்நூலில் வந்து 31 பாடல்கள் உள்ளன. திணையளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தாள். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இந்த பாடல் வரிகளை எழுதினவர் கபிலர். அதாவது இந்த பாடல் வரிகளோட மீனிங் என்னன்னு பார்த்தோம்னா, நெடுந்தொலைவில் உள்ள பெரிய பனை மரத்தோட உருவத்தை புல் நுனியில் தேங்கிய சிறு பனித்துளி வந்து மிக தெளிவாக காட்டும் அப்படின்னு கபிலர் சொல்லியிருக்காரு. இது அந்த காலத்திலேயே தமிழரோட அறிவியல் சிந்தனைகளை வந்து வெளிப்படுத்துது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை.
மோசிகீரனார் இயற்றிய பாடல்கள் இடம்பெற்றுள்ள நூல்கள். Answer option C Natrinai, Kurunthogai, Akananuru. Mosikeeranar பற்றிய சிறப்பு என்னன்னா, இவர் உடல் சோர்வுனால அரசுக்குரிய முரசு கொட்டில் தூங்கும்போது சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற அரசனால் கவரி வீசப்பெற்ற பெருமைக்குரியவர் தான் மோசிகீரனார். திருவாரூர் நான்மணி மாலை கீழ்கண்டவற்றுள் எந்த வகை இலக்கியம்? நான்மணி மாலை அப்படிங்கிறது ஒரு சிற்றிலக்கியம். திருவாரூர் நான்மணி மாலை அப்படின்னா திருவாரூர் கூட்டல் 4 கூட்டல் மணிமாலை. இது திருவாரூரில் எழுந்தருளியுள்ள தியாகராசர் மீது பாடப்பெற்ற நான்மணி மாலை. நான்மணி மாலை அப்படின்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம் என்னும் நால்வகை மணிகளால் ஆன மாலையை போன்று நால்வகையான பாடல்களால் ஆனது. அதாவது வெண்பா, கட்டளை கலித்துறை, ஆசிரிய விருத்தம், ஆசிரியப்பா என்ற நால்வகை பாடல்களால் அமைந்தது தான் இந்த நான்மணி மாலை. திருவாரூர் நான்மணி மாலையோட ஆசிரியர் குமரகுருபரர். காயுடை நெல்லோடு கரும்பு அமைத்து கட்டி அரிசி அவலமைத்து வாயுடை மறையவர் மந்திரத்தால் வணங்குகிறேன் என பாடியவர். Answer option C Andal. அதாவது பால் பிடிக்கும் பச்சை நெல்லோட கரும்பு அமைத்து அதோட அரிசி அவலும் வைத்து நன்கு வேதம் ஓதுபவர்கள் சொல்லும் அதே மந்திரங்களால் நானும் ஓதி உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு பாடியிருக்காங்க ஆண்டாள். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நாச்சியார் திருமொழி. ஆண்டாளின் திருப்பாவையை வேதம் அனைத்திற்கும் வித்து என்று கூறியவர். Answer option D Arunagiri. Answer option C Ramanujar. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இயற்கை பரிணாமம் கம்ப ராமாயணம். இயற்கை ஓவியம் கலித்தொகை. இயற்கை இன்பக்களம். இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக்களம் கலித்தொகை. இயற்கை தவம் Seevaka Chintamani. Answer option B தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானைச் செற்றார் செயக்கிடந்ததில். இக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம். ஆன்சர் ஆப்ஷன் டி பெரியாரை துணைக்கோடல். இந்த குறளோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, பெரியவர்களுடைய சகவாசம் உள்ளவர்கள் அவர்கள் ஆலோசனை கேட்டு நடந்து கொள்கிற. இந்த குறளோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, தகுதியான பெரியோர்களின் துணையினை உடையவனாகி தானும் அறிந்து நடந்து கொள்ள வல்லவருக்கு.
இந்த குறளோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, தகுதிமிக்க துறை பெரியவரை நட்பாக கொண்டு அவர் காட்டும் வழியில் நடப்பவரை பகைவர் எதுவும் செய்ய இயலாது. சரியான வரிசையை கண்டறிக. அதாவது கம்பராமாயணம் அதனுடைய காண்டங்களும் கொடுத்துருக்காங்க. கம்பராமாயணத்தில் 6 காண்டங்கள் இருக்குது. கம்பராமாயணத்தில் 6 காண்டங்கள் இருக்குது. இந்த வரிசை என்னென்னு பார்ப்போம். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். Answer option C. கம்பராமாயணத்தில் 6 காண்டங்கள், படலம் 113, பாடல்கள் 10,569 இருக்குது. கம்பராமாயணத்தை இயற்றியது கம்பர். இவர் வந்து இந்த நூலுக்கு வைத்த பெயர் வந்து ராம அவதாரம். இந்த நூலில் வந்து 1000 பாடல்களுக்கு ஒரு முறை வந்து இவர் ஆதரித்த சடையப்ப வள்ளலை பற்றி பாடியிருப்பார். நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. இவ்வரிகள் யாருடையது? Answer option D Milaikizhan Nalvettanar. நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. இவ்வரிகள் யாருடையது? Answer option D Milaikizhan Nalvettanar. வரலாற்று குறிப்புகளை பாடல்களுள் பொதிந்து வைத்து பாடுவதில் வல்லவர். Answer option B Paranar. இங்கே நூல்களும் அதோட சிறப்பு பெயர்களும் கொடுத்துருக்காங்க. நாலடியார் வேளாண் வேதம், திருக்குறள் தமிழ் வேதம், திருமந்திரம் தமிழர் வேதம், திருவாய்மொழி திராவிட வேதம். Answer option B. அறுபடை வீடுகளுள் தவறாக பொருந்தியுள்ளதை கண்டறிக. திருப்பரங்குன்றம் மதுரை, குன்றுதோராடல் திருத்தணி, பழமுதிர்ச்சோலை சுவாமிமலை கிடையாது மதுரை. சுவாமிமலை எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டம். திருவாவினன்குடி பழனிமலை. அப்போ இன்னும் ஒன்று வந்து திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம். ஊரோடு தோற்றம் என தொல்காப்பியம் குறிப்பிடும் சிற்றிலக்கிய நூல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ உலா. அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல். Answer option B Mudumozhi Kanchi.
மூத்தோர் சொற்கள் பலவற்றை கோர்த்த கோவை தான் வந்து முதுமொழி காஞ்சி என அழைக்கப்படுகிறது. முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். மொத்த பாடல்கள் 100. பரணி இலக்கியத்திற்கு முன்னோடியாக கருதப்படும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் சி களவழி 40. 18 கீழ்கணக்கு நூல்களில் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் வந்து இந்த களவழி 40. இதோட ஆசிரியர் பொய்கையார். மொத்த பாடல்கள் 40 பாடல்கள். களம்னா போர்க்களம். போர்க்களம் பற்றிய 40 பாடல்களை கொண்டதால் களவழி 40 அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு. கீழ்கண்ட 10 பாட்டு பற்றிய குறிப்புகளுள் தவறானதை கண்டறிக. நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படுவது முல்லைப்பாட்டு. மதுரை காஞ்சியின் பாட்டுடை தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். ஆற்றுப்படை நூல்களுள் பெரியது மதுரை காஞ்சி. ஆற்றுப்படை நூல்களுள் சிறியது சிறுபாணாற்றுப்படை. இது தவறு. ஆன்சர் பொருணர் ஆற்றுப்படை. பரிசு பெற்று செல்லும் ஒருவன் வந்து பரிசு பெறச் செல்லும் இன்னொருவனை வழிப்படுத்துவது ஆற்றுப்படையாகும். கீழ்கண்டவற்றில் சரியாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடு. ஐந்திணை 50 மாறன் பொறையனார். இது தவறாக இருக்கு. ஐந்திணை 70 மூவாதியார். திணைமொழி 50 கண்ணன் சேந்தனார். கைநிலை புல்லங்காடனார். இதுதான் வந்து சரியாக இருக்குது. ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். பதிற்று பத்தின் ஐந்தாம் பத்தில் பாடப்பட்ட மன்னன். ஆன்சர் ஆப்ஷன் டி கடல் பிற கோட்டிய செங்குட்டுவன். இதை பாடின புலவர் பரணர். பொறுத்துக யாருடைய கூற்று? தேரா மன்னா செப்புவது உடையேன் அப்படின்னா மன்னர்க்குரிய ஆராய்ச்சி இல்லாத மன்னவனே உன்னிடம் சொல்ல தகுவது எதுவும் இல்லை அப்படின்னு யார் சொல்கிறாங்க அப்படின்னா கண்ணகி. தீயும் கொல்லா தீவினை ஆட்டியேன். கணவன் இறந்துட்டாங்க அப்படின்னு தீயில வந்து ஆதிரை விழுகிறாங்க. தீ அவளை வந்து சுடலை. அப்போ வந்து ஆதிரை சொல்கிறாங்க தீயும் கொல்லா தீவினை ஆட்டியேன். அப்போ இதுக்கு 4. சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக்குக. இதை சொல்கிறது மணிமேகலை. சீரடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவன். இதை வந்து கோவலன் வந்து கண்ணகிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த கால்களை அழகுபடுத்திய சிலம்பில் வந்து ஒன்றை கொண்டுட்டு போகிறேன், கொண்டுட்டு போய் அதை விற்று முதல் பொருளாக்கி அதனை மாற்றி வருகிறேன் அப்படின்னு கோவலன் வந்து சொல்கிறாங்க. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 4 1 2.